Vijay TV யின் பிரபல தொகுப்பாளினியாக நீண்ட காலமாக ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ள Priyanka Deshpande சமீபத்தில் வசி சாட்சியை இரண்டாவது திருமணமாக வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தார். Super Singer, Star Music, ஓ சோல்ரியா ஓ ஓஹும் சோல்ரியா போன்ற முன்னணி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி புகழ்பெற்ற Priyanka Bigg Boss Tamil season ஐந்தில் போட்டியாளராக கலந்து கொண்டு இரண்டாம் இடம் பெற்றதன் மூலம் மேலும் ரசிகர்களிடம் பிரபலமானவர். முன்னதாக கர்நாடகாவைச் சேர்ந்த பிரவீன் குமாருடன் திருமணம் செய்திருந்த பிரியங்கா மனமாறுபாடுகள் காரணமாக அவரை பிரிந்து பின்னர் வசியுடன் மறுமணம் செய்து கொண்டார். இந்த திருமண செய்தி சமீபத்தில் இணையத்தில் பரவலாக பகிரப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் Vasi Sachi இன்ஸ்டாகிராமில் தனது மனைவி பிரியங்காவுடன் எடுத்த ரொமான்டிக் செல்ஃபியை பகிர்ந்துள்ளார். யோ Mrs Deshpande Sachi ஏப்போ வரிங்கா எனும் மெசேஜுடன் வெளியான இந்த புகைப்படம் தற்போது இணையத்தை வேகமாக சூழ்ந்து வைரலாகி வருகிறது. இந்த புதிய ஜோடியின் இணை வாழ்க்கை அப்டேட்களை எதிர்நோக்கும் ரசிகர்கள் இந்த செல்ஃபி மூலம் மிகுந்த உற்சாகத்துடன் தங்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.